சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். பிரகாஷ் வந்து அவங்க கண் முழிச்சிருந்தாங்க. அப்போ தமிழ் வந்து பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே மாமா நீங்கள் எந்திரிச்சிட்டிங்களான்னு சொல்லி கேட்கும்போது உடனே பிரகாஷ் வந்து நீ யாரும் அப்படின்னு கேட்கும்போது மாமா நான் தான் வந்து மருமக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் யாருங்கிறத பிரகாஷ் கிட்ட சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து அவங்க தமிழ் வந்து பிரகாஷ் கிட்ட ஒரு வேண்டுதலும் வைக்கிறாங்க. மாமா இப்போ நீங்கள் குணமாக இருக்கீங்க, ஆனால் அந்த விஷயம் வந்து வேற யாருக்குமே தெரிய வேண்டாம். நீங்கள் கொஞ்ச நாளைக்கு வந்து நீங்கள் எப்பவும் போல உடம்பு சரியில்லாமல் இருங்க, இதனால பல உண்மைகளை வந்து வெளிக்கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே பிரகாஷும் வந்து தமிழ் சொன்னதுக்கு சம்மதிக்கிறாங்க. எதனால வந்து அவங்க தமிழ் இந்த மாதிரிக்கு ஒரு முடிவெடுத்தாங்க, அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிபியும் தமிழோட பழைய கதையை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து அவங்க தமிழா நடிச்சிட்டு இருக்கிறாங்க. வள்ளி அவங்க அப்பாவை தான் காட்டுறாங்க. அவங்க அப்பா வந்து சொல்றாங்க, தமிழ் இன்னைக்கு நான் என் கையிலே உனக்கு சாப்பாடு ஊட்டணும்னு சொல்லி ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வள்ளிக்கு வந்து சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கவும் உடனே அவங்களும் அதை சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க வள்ளி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்பா இந்த சாப்பாடு சாப்பிடும் போது எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட எல்லாமே கொடுத்துறவும் வள்ளியும் அதை நம்பி சாப்பிட்டுருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வள்ளி அப்படியே வந்து நில குழஞ்சி கீழே விழுந்துருந்தாங்க. அவங்க சத்தம் கேட்டு அவங்க அம்மா ஓடோடி வரவும் என் பொண்ணுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அப்போ அம்பலவானை வந்து அதாவது அந்த சாப்பாட்டுல வந்து அவங்க இந்த மாதிரிக்கு ஒரு மருந்து கலந்தது கொடுத்ததை அவங்க வந்து சொல்லவும் இதை கேட்டதுமே அவங்க வள்ளியும் அவங்க அம்மாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்படி என் பொண்ணை பண்ணிட்டீங்களே அப்படிங்கும்போது அப்புறமா எனக்கு பிடிக்காத ஒருத்தனை கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு இவ பிடிவாதமா இருந்தா இவளோட அப்பா எனக்கு எவ்வளவு பிடிவாதம் இருக்கும் அப்படிலாம் நான் விட்டுருவேனா என்ன, அதனாலதான் எனக்கு பொண்ணே வேண்டான்னு சொல்லிட்டு நான் அந்த முடிவுக்கு வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ அங்கே ராஜன் வந்துருந்தாங்க. வந்ததுமே வள்ளின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு வரவும் உடனே அங்கே கைலாசம் தான் இருக்கிறாங்க. உடனே வந்து அவங்க சொல்றாங்க, அப்பா அந்த ராஜன் வந்துட்டு அப்படின்னு சொல்லும் போது அப்போ ராஜன் உள்ள வரவும் அவங்க அம்மா வந்து வள்ளியோட அம்மா வந்து அழுதுகிட்டு இருக்கவும் அந்த சத்தம் கேட்டு உடனே ராஜன் பாக்குறாங்க. வள்ளி இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை இருக்கிறத பார்த்துட்டு உடனே ராஜன் வந்து வள்ளி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு வரவும் உடனே கைலாசமும் அம்பலவானமும் வந்து தடுக்கிறாங்க. தடுத்தும் போது உடனே ராஜன் வந்து அவங்களை எதிர்த்து சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க வள்ளியை காப்பாத்தணும் அப்படின்னு. ஆனாலும் வந்து பார்த்தோம்னா ஒரு கட்டத்துல அம்பலவாணனும் அவங்க பையனும் சேர்ந்து அவங்க ராஜனோட கதையை முடிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ரெண்டோட கதையை முடிகிற மாதிரிக்கு இருக்குது. இதை வந்து அவங்க ஃபிளாஷ்பேக்காக அந்த கதையை அந்த சாமியார் வந்து சொல்லவும் இந்த மாதிரிக்கு தான் வள்ளியும் அவங்க ராஜனும் வந்து ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கல. அப்படி அவங்க ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்காம அவங்க விதி முடிஞ்சு போச்சுது. ஆனா இந்த ஜென்மத்துல நீங்க ரெண்டு பேரும் பிறந்திருக்கிறீங்க, கண்டிப்பா அந்த ஜென்மத்துல நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருக்கணுமே அப்படிங்கவும் இது கிட்டதுமே தமிழ் வந்து சிபியை பார்த்து சிரிக்கும் போது உடனே அவங்க சிபியோட ஃப்ரெண்டும் சேதும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா ஆமா ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அது மட்டும் இல்ல நீங்க வந்து இப்போ இங்க வந்திருக்கிறீங்க, உங்களை எதிர்த்து இருக்கிறாரு சிதம்பரம், அது வேற யாரும் கிடையாது, அம்பலவாணனோட பேரன் தான் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே சிபி வந்து அப்படியே கோவப்படுறாங்க. அந்த சிதம்பரத்தை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப ஜானு வந்து நீ கொஞ்சம் அமைதியா இரு, போன ஜென்மத்துல வந்து உன்னை வந்து இந்த மாதிரிக்கு உங்க ரெண்டு பேரையும் சேர விடாம பழி வாங்கியிருக்கிற அவங்க தாத்தா. இந்த ஜென்மத்துல என்னன்னா சிதம்பரம் வந்து நம்மளை வந்து இந்த மாதிரிக்கு இந்த இடத்த வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் இடைஞ்சல் பண்ணுதான், அவனை அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா இடத்தெல்லாம் வந்து ரிஜிஸ்டர் பண்றதுக்காக அவங்க ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கு வந்துருந்தாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு இடம் கொடுக்குறேன்னு சொன்னாங்களா, அந்த ஜனங்க யாருமே வராம இருக்கவும் உடனே சிபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த சிதம்பரம் தான் தடுத்துருப்பானோன்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா அந்த இடத்த வந்து எழுதி கொடுக்குறேன்னு சொன்னாங்களா, அவங்க எல்லாருமே வந்துருந்தாங்க. இந்த எல்லாருமே வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்னங்க உங்களுக்கெல்லாம் வந்து இடத்த கொடுக்க சம்மதமானு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் எங்களுக்கெல்லாம் சம்மதம் தாம்மா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அதை ரிஜிஸ்டர் பண்றதுக்காக போகும்போது கரெக்டாக அங்கே சிதம்பரம் வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க தன்னுடைய ஆட்களையும் கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த இடத்த இவங்க எழுதி கொடுக்க முடியாது, ஏன்னா இந்த இடத்தெல்லாம் வந்து எனக்கு அவங்க எழுதி கொடுத்து எனக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குறாங்க, அதனால செல்லாது அப்படிங்கவும் அப்போ உடனே தமிழ் சொல்றாங்க, அப்படியா எங்க அந்த பத்திரத்தை காட்டு அப்படின்னு சொல்லவும் உடனே சிதம்பரமும் வந்து அந்த பத்திரத்தை எடுத்துட்டு வாங்கடா அப்படிங்கும்போது கண்டிப்பா உங்க வீட்டு அந்த பத்திரம் இருக்காங்க, என்ன உளறிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அந்த பத்திரம் தான் எங்க கையில இருக்குது அப்படின்னு தமிழ் சொல்லவும் என்னது என் வீட்டு பத்திரம் உங்க கையில இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே பிளாஷ்பேக்கா அந்த கதையை காட்டுறாங்க. அப்ப தமிழ் வந்து சேதுகிட்டையும் அவங்க சிபியோட ஃப்ரெண்டுகிட்டே சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க எப்படியும் சிதம்பரம் அந்த பத்திரத்தை வச்சு நம்மளை மிரட்டுவான், அதனால அந்த பத்திரத்தை எப்படியாவது அவன் வீட்டுல போய் எடுத்துட்டு வந்துடுன்னு சொல்லும் போது உடனே கேடி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன தமிழ் சொல்லிட்டு இருக்கிற, அந்த பத்திரத்தை நம்மளை எடுக்கிறதாவது அதெல்லாம் முடியாது, எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கவும் என்ன இப்படி பேசிட்டு இருக்கிற, போன ஜென்மத்துல ராஜனே போய் பத்திரத்தை எடுத்துட்டு வந்துட்டாரு, அப்படி இருக்கும்போது என் புருஷனே எடுத்துட்டு வந்திருக்கும் போது என்னால முடியாதா என்ன அப்படிங்கவும் என்ன சொல்ற அப்படின்னு கேட்கும்போது ஆமா அந்த பத்திரத்தை நம்ம எடுத்தே தீரணும் அப்படிங்கும்போது உடனே சேதுவும் சொல்றாங்க, ஆமா தமிழ் நானும் உனக்கு சப்போர்ட்டா இருக்கிற அப்படின்னு சொல்லவும் அப்ப நம்ம சிபியை நம்ம கூப்பிட்டு கொடலாம் அப்படின்னு கேட்டு சொல்லும் போது என்னது சிபியா, அவர் என்ன நீ ராஜன் நினைச்சிட்டியா என்ன, அவர் சிபியாக்கும், அதனால ராஜன் அளவுக்குலாம் அவருக்கு தைரியம் கிடையாது, அதனால அவர் வந்தாருன்னா சொதப்பிடுவாரு, நம்ம மூணருமே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணருமே வந்து சிதம்பரம் வீட்டுக்கு யாருக்கு தெரியாம உள்ள போறாங்க. அங்க போனதுமே நம்ம மூணரும் சேர்ந்து போனாக்கி யாராவது பாத்துருவாங்க, அதனால ஆள் ஆளுக்கு ஒரு இடத்துல போய் தேடலாம்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப ஆள் ஆளுக்கு ஒரு இடத்துல போய் தேடுறாங்க. அப்ப தமிழ் ஒரு ரூமுக்கு வரவும் அங்க பார்த்தோம்னா அவங்களுக்கு முன்னகிட்டயே வந்து சிபி வந்து அந்த பத்திரத்தை எடுத்துட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே தமிழ் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன சிபி நீங்களா பத்திரத்தை எடுக்க வந்திருக்கீங்க அப்படிங்கும்போது என்ன என்ன நினைச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் ஆமா நீ எதுக்காக இங்க தனியா வந்த, நீ தனியா வந்து ஆபத்துல மாட்டிக்கிட போற அப்படின்னு சிபி சொல்லும் போது என் மேல உங்களுக்கு அவ்வளவு பிரியமா அப்படின்னு தமிழ் கேட்டுட்டு இருக்கவும் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நான் சும்மா தான் சொன்னேன் அப்படிங்கவும் இந்த மாதிரிக்கு அந்த பத்திரத்தை உன் வீட்டுக்குள்ளேயே புகுந்து நாங்க எடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னு தமிழ் வந்து அந்த பத்திரத்தை காட்டவும் இதை பார்த்ததுமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சிதம்பரம் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுது பாருன்னு சொல்லிட்டு அந்த பத்திரம் எல்லாத்தையும் நெருப்ப வச்சு அவங்க தமிழ் வந்து அவங்க கொளுத்தி போடவும் அடுத்ததா பார்த்தோம்னா சிதம்பரம் வந்து அதிகாரிகளை வர சொல்லவும் அவங்க வாராங்க. சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது இப்படி என் வீட்டு பத்திரம் எல்லாத்தையும் வந்து அவங்க எரிச்சு போட்டுட்டாங்க பாருங்க அப்படின்னு சிதம்பரம் சொல்லவும் உடனே தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க சார், இந்த மாதிரிக்கு அராஜகனமா இந்த பத்திரத்தை வந்து அவங்க கையெழுத்து போட்டு இவங்க எல்லாருக்கிட்டேருந்து வாங்கியிருக்கிறாங்க, அதுவும் மட்டும் இல்லாமல் வட்டிக்கு மேலே வட்டி வசூல் பண்ணி இருக்கிறாங்க. சொல்ல போனாக்கி இவரை தான் நீங்கள் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போகணும், அதுக்கு சாட்சியாக அந்த ஊர் ஜனங்களே இருக்காங்க அப்படிங்கவும் அப்போ சிதம்பரத்துக்கு எதிராக ஊர் ஜனங்க எல்லாருமே சொல்கிறாங்க, ஆமாம் இவர் வந்து எங்ககிட்ட வட்டிக்கு மேலே வட்டி வாங்கி எங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்திருக்காரு அப்படின்னு சொல்லவும் அடுத்ததை பார்த்தோம்னா சிதம்பரத்தை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. என்னை இந்த மாதிரிக்கு பண்ணிட்டீங்களா, உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கவும் அப்படியா பரவாயில்ல அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்கள சிதம்பரத்தை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஊர் ஜனங்க எல்லாருமே வந்து ஜானுவுக்கு அந்த கம்பெனி எழுது அதாவது கம்பெனி ஏற்படுத்துறதுக்காக அந்த இடத்தெல்லாம் எழுதி கொடுக்கவும் அவங்களுக்கு சேர வேண்டிய பணத்தையும் வந்து ஜானு கொடுக்குறாங்க. இந்த மாதிரிக்கு நல்லபடியாக முடிஞ்சிருது. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்ப வெண்பா வந்து ஒரு திட்டம் போடுறாங்க, இந்த தேனை சும்மா விடக்கூடாது, இவளை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து அவங்க வெண்பா வந்து தேனுக்கு ஃபோன் பண்ணவும் தேனும் சொல்லுங்கக்கா அப்படிங்கிறாங்க. இங்க பாரு அம்மா கிட்ட அஞ்சு லட்ச ரூபா இருக்குது, ஆபீஸ்க்கு உடனடியா அஞ்சு லட்ச ரூபா நீ வந்து அம்மா கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்துரு, இப்ப முக்கியமான ஒரு வேலையா அந்த ரூபா வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லவும் உடனே தேனுவும் என்னக்கா சொல்லிட்டு இருக்கிறீங்க, நான் வாங்கிட்டு வர்றதுக்கு அப்படிங்கும்போது இங்க பாரு தேனு, எனக்கு வந்து வாங்கிட்டு போற அளவுக்கு எனக்கு வந்து அதாவது டைம் இல்லை, முக்கியமான ஒரு இதுக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது, அதனால அம்மா கிட்ட இருந்து நீ வாங்கிட்டு வந்துருன்னு சொல்லவும் உடனே தேனும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க அமுதா கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு வெண்பாக்கா வந்து அஞ்சு லட்ச ரூபா பணம் வந்து வாங்கிட்டு வர சொன்னாங்க அப்படிங்கவும் உடனே அமுதா வந்து அஞ்சு லட்ச ரூபா பணத்தை கொடுக்குறாங்க. அப்ப தேனுவும் அந்த பணத்தை வாங்கிட்டு அவங்க வந்து ஜானுவோட ஆபீஸ்க்கு போயிட்டு இருக்கும்போது வழியில பார்த்தோம்னா ஒரு நாலஞ்சு பேர் வராங்க. அவங்க எல்லாருமே வெண்பா அனுப்பின ஆள்க தான். அப்போ வந்து தேனுகிட்ட இருக்க பணத்தை வந்து அவங்க வந்து அதாவது கையில இருந்து பிடிங்கிட்டு போகவும் தேனு வந்து கத்திக்கிட்டே வந்து பணத்தை எப்படியாவது வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்க பின்தொடர்ந்து ஓடுறாங்க. ஆனா அவங்க எல்லாருமே ஆளாளுக்கு தப்பிச்சு ஓடிடவும் தேனு அழுதுகிட்டே நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போது பார்த்தோம்னா அங்கே தமிழ் எல்லாருமே இருக்கவும் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இப்போ கணேஷ் அமுதா எல்லாரும் இருக்கவும் உடனே அமுதா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமா என்ன தேனு அஞ்சு லட்ச ரூபா பணத்தை கொடுத்தேன்னு கொடுத்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லைங்க அந்த பணம் இந்த மாதிரிக்கு வந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க என் கையில இருந்து அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே கணேஷ் உடனே வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன உளறிட்டு இருக்கிற, அந்த பணத்தை வந்து இங்க இருந்து எடுத்துட்டு போயிருக்கிற நீ, ஆனா இப்படிலாம் நீ பொய் சொல்லிட்டு இருக்கிறேன்னு கேட்கும் போது உடனே வந்து அங்க தமிழ் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னாச்சு தேனு அப்படிங்கும்போது அப்ப தேனும் வந்து இந்த மாதிரிக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து என் தங்கச்சி அந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணியிருக்க மாட்டா அப்படிங்கிறாங்க. அப்போ கணேசும் அமுதாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா என்ன இருந்தாலும் உன் தங்கச்சி இல்ல, அதனாலதான் உன் தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, இவளை சும்மா விடக்கூடாது, இனிமேல் இந்த வீட்டு பக்கம் கூட நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கணேஷ் வந்து அவங்கள தேனுவை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறதுக்காக போகும்போது கரெக்டாக பார்த்தோம்னா அங்கே சிபி வந்துருந்தாங்க. வரும்போது அஞ்சு லட்ச ரூபா பணத்தோட வராங்க. உடனே வந்து அந்த பணத்தை பார்த்ததுமே அமுதா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா அந்த பேக்கை பார்த்ததுமே இதில் தான் நம்ம அஞ்சு லட்ச ரூபா பணத்தை வச்சு கொடுத்தோன்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் உடனே என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்கும்போது தேனுக்கிட்ட இருந்து இந்த மாதிரி பணத்தை வந்து அவங்க எடுத்துட்டு போனாங்க, நான் அதை பார்த்துட்டேன், அவங்கள துரத்தி போய் இந்த பணத்தை நான் அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே வந்து கணேஷ் அமுதா எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நடந்துச்சுன்னு தெரியாம தேன் இந்த படத்தை வந்து எடுத்துட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு இப்படி அபாண்டமா பழி சுமத்திருக்கிறீங்களே, இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் வந்து தேவையில்லாம பழி சுமத்தாதீங்க அப்படின்னு சிபி வந்து கணேசையும் அமுதாயும் போட்டு வெளுத்து வாங்கிருந்தாங்க. இதனால வெண்பா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க.
எப்படியாவது தேனு மேலே பழிய சுமத்தி ஒவ்வொருத்தரையும் வீட்டை விட்டு அனுப்பி விட்டுறலாம், தமிழ் குடும்பத்தையும் அசிங்கப்படுத்தலாம்னு சொல்லி நம்ம நினைச்சோம். ஆனா ஒவ்வொரு கட்டத்திலையும் இந்த சிபியை தான் வந்து அவங்கள காப்பாத்திரதாது அப்படின்னு சொல்லி எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தேனு வந்து அழுதுகிட்டே இருக்கும்போது அப்போ ஜானு சிபி அவங்க தமிழ் மூணு சமாதானப்படுத்துறாங்க. நாங்க வந்து உன்னை சந்தேகப்படவே இல்லைல்ல, அப்புறமா நீ எதுக்காக அழுதுகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லவும் அப்போ தேனு வந்து சொல்றாங்க, நல்ல வேளை நீங்க யாருமே என்னை பத்தி சந்தேகப்படலை, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான் அப்படிங்கும்போது உடனே கணேசையும் அமுதாவையும் வந்து ஜானு வந்து திட்டுறாங்க. இந்த மாதிரிக்கு வந்து இந்த மாதிரி யார் மேலேயாவது வந்து அபாண்டமா பழி சுமத்துறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு பத்து தடவை யோசனை பண்ணணும், அதனால இந்த மாதிரிக்கெல்லாம் நம்மளை பேசுறது நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கணேசை போட்டு அவங்க திட்டி விட்டுருந்தாங்க. அடுத்து தேனும் வீட்டுக்கு போகவும் இங்க பார்த்தோம்னா வந்து பிரகாஷை தான் காட்டுறாங்க. பிரகாஷ் வந்து அப்படியே கண் முழிக்கிறாங்க. அப்ப தமிழ் வந்து ரூமுக்குள்ள வரவும் கரெக்டா பிரகாஷ் எந்திக்கவும் சரியா இருக்குது. தமிழை பார்த்ததுமே பிரகாஷ் வந்து நீ யாருமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே தமிழ் வந்து பிரகாஷ் எந்திரிச்சதை பார்த்ததுமே அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப தான் யாருங்கிறத எல்லாத்தையும் அவங்க சொல்லவும் இதை கிட்டதுமே பிரகாஷ் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்ப தமிழ் வந்து அவங்க சொல்றாங்க, மாமா நீங்க கண் முழிச்சது இப்போதைக்கு யாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படிங்கும்போது என்னம்மா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா மாமா உங்களை இந்த மாதிரிக்கு கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து இந்த வீட்டுக்குள்ளேயே அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பின்னாடி ஏதோ சூழ்ச்சி நடந்துட்டு இருக்குது, ஆனா அது யாருன்னு தான் தெரியல, அவங்கள நான் கண்டுபிடிக்கணுமாமா, அதனால நீங்க கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரிக்கே வந்து தூங்குன மாதிரிக்கே நீங்க நடிங்க மாமா அப்படின்னு சொல்லவும் உடனே பிரகாசம் வந்து தமிழ் சொல்றது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு பிரகாசம் வந்து நடிக்கிறதுக்கு சம்மதிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து அப்படியே பிரகாச படுக்க வச்சுட்டு அவங்க எப்பவும் போல அந்த மூக்குல வந்து அந்த ஆக்சிஜன் மாஸ்கை வந்து மாட்டி விட்டுருந்தாங்க. அடுத்தது அங்க கணேஷ் அவங்க த மீனா எல்லாரும் வரவும் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இல்ல ஒன்னும் ஆகல, ஏதோ சத்தம் கெட்டுச்சுது அதனால வந்து அப்படின்னு அவங்க தமிழ் வந்து மருகி போய் சொல்லியிருந்தாங்க. அப்ப கணேஷ் வந்து நினைக்கிறாங்க கூடிய சீக்கிரத்திலே ஃபர்ஸ்ட் இவன் கதையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கணேசை வந்து கையங்குளமா பிடிக்கிறதுக்காக தமிழும் பிரகாசும் சேர்ந்து இந்த மாதிரி திட்டம் போடுறாங்க. அவங்கள கையங்குளமா பிடிச்சிருவாங்களா, அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.